ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை கடையில் தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி பருப்பு போட்டு தாங்க கடைய போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது கூட விளக்கெண்ணெய், உப்பு, சீரகம், மிளகு, மஞ்சத்தூள் இது போட்டு ஒரு 4 விசில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பருப்பு போட்டு கடையும் போது இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா பொரிச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா 10 நிமிஷம் கழித்து அலசணும் அப்படின்னா அதில் இருக்க மண்ணெல்லாம் கீழே தங்கிருங்க. கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா மண் கல் எதுவுமே இருக்காது. நல்லா க்ளீனான கீரை அலசலாம். நம்ம ஒவ்வொரு கீரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா அலசியாச்சுங்க. இதுக்கு தேவையானது தக்காளி பழம் 2, பெரிய வெங்காயம் 2, 4 வரமிளகா கிள்ளி வச்சுருக்குறேங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இப்போ கீரையை அலசி வச்சதில் அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். எப்பயுமே பருப்பு கீரை கடையும் போது பார்த்திங்க அப்படின்னா பருப்பில் போட்டு கீரை கடையாமல் இந்த மாதிரி தனியாக கீரையை வேக வச்சு நம்ம கடைஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பருப்பு பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இதோட 3 விசில் வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு விசில் விட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் அரிஞ்சு வச்சிடலைங்களா, அந்த வெங்காயமும் இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் மிளகா நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கீரை கடையிலுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கீரை பார்த்திங்க வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதங்கணுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு துண்டு புளி, 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்தோம் இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கல் உப்பு போடும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வணங்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கீரை வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த கீரையை மட்டும் இந்த தண்ணி இருத்துட்டு அந்த கீரையை மட்டும் இப்போ இதுலேயே பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, அதில் தண்ணி இருத்துட்டு பருப்பு மட்டும் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. கீரையை பார்த்திங்கன்னா நல்லா மத்து எடுத்து நல்லா கடைஞ்சிக்கணும்.
நல்லா கடைஞ்சிட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு அரை ஸ்பூனு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிள்ளை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இப்போ கீரை ரெடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கீரை. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.